والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
والفجر
والفجر
وليال عشر
وليال عشر
والشفع والوتر
والشفع والوتر
والليل إذا يسر
والليل إذا يسر.
هل في ذلك قسم لذي حجر؟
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 ألم تر كيف فعل ربك بعاد؟
ألم تر كيف فعل ربك بعاد؟
إرم ذات العماد
إرم ذات العماد
التي لم يخلق مثلها في البلاد.
التي لم يخلق مثلها في البلاد.
وثمود الذين جابوا الصخر بالواد.
وثمود الذين جابوا الصخر بالواد.
وفرعون ذي الأوتاد
وفرعون ذي الأوتاد
الذين طغوا في البلاد
الذين طغوا في البلاد
فأكثروا فيها الفساد
وأكثروا فيها الفساد.
فصب عليهم ربك سوط عذاب.
فصب عليهم ربك سوط عذاب.
إن ربك لبالمرصاد.
إن ربك لبالمرصاد.
فأما الإنسان إذا ما ابتلاه ربه
فأما الإنسان إذا ما ابتلاه ربه
فأكرمه ونعمه
فأكرمه ونعمه
فيقول ربي أكرمن.
فيقول ربي أكرمن.
وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه
وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه
فيقول ربي أهانن.
فيقول ربي أهانن.
சூரத்துல் ஃபஜ்ர். சூரத்துல் ஃபஜ்ர்னு சொன்னா என்ன? ஃபஜ்ருடைய பொழுது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னால நாங்க பார்த்த சூறாக்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா எல்லாமே சத்தியம் பண்ணி கூறுகின்ற சூறாக்கள். பெரும்பான்மையான சூறாக்கள் வந்து சூரத்துல் லுஹாவில இருந்து பாருங்க, சூரத்துல் லைல், சூரத்து ஷம்ஸ் எல்லாம் வந்து சத்தியம் பண்ணி அல்லாஹ் கூறுகின்ற சூறாக்கள். இவைகளை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹுடைய அந்த உலக அத்தாட்சிகள், அல்லாஹுடைய உலகத்தில் இருக்கின்ற அல்லாஹுடைய பெரும் பிரமாண்டமான படைப்புகளாகிய அந்த அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி கூறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சூரத்துல் ஃபஜ்ர்ல நாங்கள் பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால், பொதுவாக அல்லாஹு தாலா சத்தியம் அவனோட படைப்புகள்ல முக்கியமான சில விடயங்களை வச்சு சத்தியம் பண்ணி கூறிவிட்டு அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான தகவலை கூறுவான். சத்தியம் பண்ணி ஒரு முக்கியமான ஒரு மெசேஜை மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா கூறுறதை நாங்கள் பார்க்கிறோம். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வத்தூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். சத்தியம் பண்ணிட்டு நாங்கள் மனிதனை அழகிய தோற்றத்திலே நாங்கள் படைத்திருக்கின்றோம். அதே மாதிரி சூரத்துல் லைல்ல வந்து இன்ன சஅயக்கும் லஷத்தா, உங்களுடைய செயற்பாடுகள் பலதரப்பட்டவையாக இருக்கின்றன. அதே மாதிரி அல்லாஹ் தாலா பல விடயங்களை சத்தியம் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான தகவலை கூறுவான். ஆனா இந்த சூரத்துல் ஃபஜ்ர்ல நாங்கள் பார்க்குற நேரத்துல அல்லாஹ் தாலா சத்தியம் பண்ணி கூறிட்டு அந்த எதுல எந்த விஷயத்தை கூற வருகின்றானோ அந்த விஷயத்தை கூறாம அப்படியே வேறொரு விடயத்துக்கு வருகிறான். அப்படின்னு சொன்னால் இந்த சத்தியம் பண்ணுகின்ற விடயங்களே மிகவும் முக்கியமானவை. நீங்க வந்து சத்தியத்துக்கு பின்னால ஒரு முக்கியமான தகவல் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. இந்த சத்தியம் பண்ணுகின்ற விடயங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. இவைகள் மிகவும் முக்கியமான விடயங்கள் என்பதை உணர்த்துவதாக இந்த சூரா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, ஃபஜ்ர் பொழுது மீது சத்தியமாக. அப்ப இந்த ஃபஜ்ர் பொழுதுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னால், அது வந்து முக்கியமான ஒரு கடமை நடக்கின்ற ஒரு தொழுகை நடக்கின்ற ஒரு நேரம்தான் ஃபஜ்ருடைய நேரமா இருக்குது. மிகவும் ஒரு சிறந்த தொழுகை. அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிறப்பித்து கூறினார்கள்? எனக்கு துனியாவில் இருக்கின்ற விடயங்களை விடவும் பொறுமதியானதுதான் அந்த ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து. ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் நாங்கள் தொழுகின்ற அந்த முன் சுன்னத்து. அப்ப ஃபஜ்ர் தொழுகை எவ்வளவு முக்கியமானது என்பதை நாங்கள் உணர வேண்டும். அதே மாதிரி ஃபஜ்ருடைய நேரத்துல தான் என்ன நடக்குது? நோம்பாளிகள் நோன்பு நோக்கின்றார்கள். அந்த நோன்பு தொடங்குகின்ற நேரம் ஃபஜ்ர் உதயமானதோட நோன்பு என்கின்ற அந்த வணக்கம் ஆரம்பமாகின்றது. அதே மாதிரி ஃபஜ்ருடைய நேரத்தை நாங்கள் பார்க்கிற நேரத்துல ஒரு இரவு முடிஞ்சு பகல் தொடங்குகின்ற பொழுது, ஒரு மனுஷன் வந்து அந்த இரவு என்ற பொழுதை கழித்து விட்டு தன்னுடைய அந்த பகல் பொழுதை எதிர்நோக்கின்ற ஒரு நேரமாக இந்த ஃபஜ்ருடைய நேரம் இருக்கின்றது. அதே போன்று ஃபஜ்ருடைய நேரம் வந்து பூரிக்கலி உம்மதி ஃபி புக்கூரிஹா, என்னுடைய சமூகத்துக்கு வந்து அந்த ஃபஜ்ரோடு எழும்புகின்ற அந்த தன்னுடைய வேலையை தொடங்குகின்றதிலே பரக்கத் செய்யப்பட்டிருக்கின்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். இந்த ஃபஜ்ருடைய நேரம் என்றது வந்து ஒரு முக்கியமான நேரம். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து ஃபஜ்ர் தொழுது விட்டு அவன் கடை தெருக்கு சென்றால் அவனுடைய நாள் பரக்கத்தா இருக்கும். யார் ஃபஜ்ர் தொழாமல் செல்கின்றானோ அவன் ஷைத்தானுடைய கொடியை தூக்கி கொண்டு செல்கின்றான். இப்படியான நிறைய விடயங்களை நாங்கள் பார்க்கின்றோம். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. வலையாலின் அஷர், அதே மாதிரி 10 இரவுகள் மீது சத்தியமாக. இந்த 10 இரவுன்னு என்ன, 10 இரவுன்னு சொன்னா என்ன? துல்ஹஜ். இதுதான் மிகவும் அறியப்பட்ட முஃபஸ்ஸிரீன்களில் பிரபல்யமான ஒரு கருத்தாக இருக்குது. துல்ஹஜ்ஜுடைய அந்த 10 நாட்கள். அப்ப 10 நாட்கள் 10 இரவுகள். பொதுவாக அரபு மொழியில வந்து தனியாக சொல்லப்பட்டால் நாட்கள் ஐயாம் என்று சொல்லப்பட்டால் அது வந்து பகலையும் குறிக்கும் இரவையும் குறிக்கும். அதே மாதிரி இரவு என்று சொல்லப்பட்டாலும் பகலையும் குறிக்கும் இரவையும் குறிக்கும். அப்ப இரவு மட்டும் அங்க நாடப்படல, அந்த முழு நாட்கள், அந்த 10 நாட்கள், அந்த 10 நாட்களுடைய இரவுகள் இல்ல, அந்த 10 நாட்கள். அப்ப 10 நாட்கள் நாங்க எடுத்து பார்க்கிற நேரத்துல அந்த ஹஜ்ஜுடைய அந்த 10 நாட்களை வந்து மிகவும் சிறந்த அமல்கள் நடக்குது. அப்படிதானே? ஹஜ்ஜுடைய முக்கியமான கடமைகள் நடக்குது. அதுல மிகவும் சிறந்த ஒரு தினம் வந்து என்ன நாள்? அரஃபாவுடைய தினம். அந்த நேரத்துல வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகள் மலக்குமார்கள் இறங்குவதன் மூலமாக சைத்தான் வந்து மிகவும் இழிவானவனாக, அந்த நாள்ல மாதிரி வேறொரு நாள்ல மிகவும் இழிவடைந்தனாக இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்தது நபி அவர்கள் வந்து அந்த 10 நாட்கள்ல செய்யப்படுகின்ற அமல்களை பற்றி சொல்கின்ற நேரத்துல மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹி ஹப் இலல்லாஹி மின், இந்த 10 நாட்களை விடவும் சிறந்த அமல்கள் இல்லை. அந்த நாட்கள்ல செய்யப்படுகின்ற நல்ல அமல்களை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல்கள் கிடையாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை விடவும் சிறந்ததா? அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், ஜிஹாதை விடவும் சிறந்தது. ஆனால் ஒரு மனிதன் எப்படி ஜிஹாதுக்கு செல்கிறான்? அவனோட சொத்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும், அவன் உயிரோட சென்று அவன் ஒன்றையுமே திருப்பி எடுத்துட்டு வராம அப்படியே ஷஹீதாகி எல்லாத்தையுமே அல்லாஹ்வோட பாதையில் அவன் அர்ப்பணம் செய்வானாக இருந்தால் அவனை தவிர என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜா என்பது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தினங்களாக இருக்கின்றன. அந்த நாட்களை இங்கு அல்லாஹ் தாலா சத்தியம் செய்து கூறுகின்றான். அதே மாதிரி ரமதானுடைய இறுதி 10, இதையும் அல்லாஹ் தாலா இதையும் இதற்கு விளக்கமாக கொடுக்கலாம் என்று சில முஃபஸ்ஸிரீன்கள் கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இறுதி 10ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய காலம் வருகின்றது. இறுதி 10லே நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? ஏத்திகாஃப் இருந்தார்கள். ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், அவர்களுடைய சத்த மிஸரஹு, அவருடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள், அவருடைய வணக்கத்துக்காக வேண்டி அவர்கள் தயாராகுவார்கள். அவர்கள் ஏத்திகாஃப் இருந்து அவர்கள் அமல் செய்வதை போன்று அவருடைய குடும்பத்தினரையும் அவர்கள் தூண்டுவார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று அதில் லைலத்துல் கதிர் 1000 மாதங்களை விடவும் சிறந்த ஒரு இரவு இருக்கின்ற அந்த 10 நாட்கள் ரமதானுடைய இறுதி பத்தாக இருக்கின்றது.
வல் வத்ர். அடுத்ததா அல்லாஹ் தாலா சத்தியம் சொல்லுகின்ற விடயம் வந்து இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக. இரட்டை ஒற்றை என்றா என்ன? பொதுவா அல்லாஹ்வுடைய படைப்புகள் உண்டு இரட்டை ஒற்றை என்பது. படைப்புகள் என்பதை விட இந்த உலகத்துல இருக்கின்ற ஒரு அத்தாட்சிகள் உண்டு மாதிரி. பொதுவாக இரட்டை என்று சொன்னால் மனிதர்கள், படைப்பினங்கள். அல்லாஹ் தாலா படைப்பினங்களை எப்படி படைத்திருக்கின்றான்? சோடிகளாக, இரட்டையாக அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். அப்ப ஒற்றை என்று சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ் தான் ஒருமையானவன். அந்த அல்லாஹ் இன்னல்லாஹ வித்ருன் யுஹிப்புல் வித்ர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தாலா ஒருமையானவன், அவன் ஒற்றைப்படையான தொழுகையை, வித்ர் தொழுகையை விரும்புகின்றான் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இதற்கு விளக்கமாக ஷஃப் என்று சொல்கின்ற நேரத்தில் படைப்பினங்கள், ஒற்றைப்படை என்று சொல்கின்ற நேரத்தில் அது அல்லாஹ்வை குறிக்கின்றது என்பதாக உலமாக்கள் விளக்கம் கொடுக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் வணக்க வழிபாடுகளை பார்க்கிற நேரத்தில் தொழுகையில வந்து ஒற்றைப்படையான தொழுகை இருக்கின்றது. மகரிபுடைய தொழுகை ஒற்றைப்படையான தொழுகை, அதே போன்று இரட்டையான தொழுகைகள் இருக்கின்றன. அதுல வித்திரு தொழுகை வந்து ஒற்றைப்படையான ஒரு தொழுகை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதை அல்லாஹு தாலா மிகவும் விரும்புவதாகவும் கூறியிருக்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாங்கள் வித்திரு தொழுகையை நாங்கள் தவறாமல் தொழுது கொள்ள வேண்டும். எனவே ஒற்றை இரட்டை நாங்கள் வந்து நிறைய விடயங்களை குர்ஆனை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹு தாலா ஒற்றைப்படையான இலக்கங்களை கூறுகின்றான். குறிப்பாக 7. அல்லாஹ் தாலா பல இடங்கள்ல அந்த 7 என்ற அந்த இலக்கம் வந்து குர்ஆன்ல மிச்சம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்படி 7 வானங்கள், அதே மாதிரி 7 தினங்கள் அப்படின்னு சொல்லி அந்த 7 என்ற வார்த்தை மிகவும் உபயோகிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இலக்கங்கள், இந்த விடயம் வந்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் ஒரு அத்தாட்சியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். வஷ்ஷஃப்இ வல் வத்ர் வல்லைலி இதா யசிர், மேலும் இரவின் மீது சத்தியமாக, இதா யசிர் அது பயணிக்கின்ற நிலையிலே, அது பயணிக்கின்ற போது. இரவு வந்து என்ன செய்யுது? பயணிக்குது, அப்படித்தானே? நேரம் வந்து எப்பயும் எந்த நேரமும் வந்து நிற்காது, அப்படித்தானே? நாங்கள் தான் அந்த நேரத்தை பயன்படுத்த வேண்டும். அந்த நேரம் வந்து சென்று கொண்டிருக்கும். அதே போன்று இரவு பொழுது என்பது வந்து அது ஆரம்பிச்சு என்ன செய்யும்? ஃபஜ்ர் வரைக்கும் அப்படியே அது சென்று அது முடிவடைவதை நாங்கள் பார்க்கின்றோம். அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகின்றான்? உங்களுக்கு நாங்கள் வந்து பகலை அப்படியே தொடர்ந்து வைத்திருந்தால் இரவை யாரு கொண்டு வருவது? அதே போன்று இரவை நாங்கள் தொடர்ந்து வைத்திருந்தால் உங்களுக்கு வெளிச்சத்தை யாரு கொண்டு வருவது என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கேட்கின்றான். எனவே இரவு பொழுதின் மீது சத்தியமாக அது பயணிக்கின்ற நேரத்தில் இரவு பொழுது என்ன செய்யுது? அது சென்று கொண்டிருக்கின்றது. ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர். அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் சத்தியம் பண்ணிவிட்டு அல்லாஹ் தாலா எங்க கேட்கின்றான்? ஹல் ஃபீ தாலிக கஸமுல் லிதி ஹிஜ்ர். இந்த சத்தியம் பண்ணிய விடயங்கள்ல சத்தியம் பண்ணுவதற்கு தகுதியானதா என்பதை உணர்கின்றவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றதா? லிதி ஹிஜ்ர், புத்தியுள்ளவர்களுக்கு இந்த சத்தியம் பண்ணி கூறப்பட்ட விடயங்களை அவர்கள் உணர்வதற்கு அவர்களுக்கு புத்தி இருக்கின்றதா, அதை சிந்திப்பதற்குரிய திறமை இருக்கின்றதா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். எனவே இங்கு சத்தியம் பண்ணப்பட்ட விடயங்கள் வந்து மிகவும் நாங்கள் விலங்கெடுக்க வேண்டிய விடயங்கள் என்பதை இந்த சூரா கூறுகின்றதை பார்க்கின்றோம். அடுத்ததாக அல்லாஹ் தாலா இதிலே சில முக்கியமான படிப்பினைக்குரிய விடயங்களை கூறுகின்றான். இப்ப அல்லாஹ் தாலா படிப்பினை, இந்த சத்தியம் பண்ணப்பட்ட விடயங்களிலே மனிதர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது, சிந்திப்பதற்கு விடயம் இருக்கின்றது என்பதை கூறிவிட்டு இன்னும் ஒரு சில விடயங்களை மனிதர் வந்து என்ன செய்யணும், படிப்பினை பெற வேண்டும், சிந்தித்து செயற்பட வேண்டும் என்ற முக்கியமான விடயங்களை கூறுவதை பார்க்கின்றோம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியை நீங்கள் காணவில்லையா? ஃபஅல ரப்புக பிஆத், உங்களுடைய இறைவன் வந்து ஆத் கூட்டத்தினருக்கு என்ன செய்தான் என்பதை நீங்கள் காணவில்லையா? இரமதாத்தில் இமாத், அந்த ஆத் கூட்டம் வந்து இரம் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். தாத்தில் இமாத், அவர்கள் எப்படியானவர்கள் சொன்னால் மிகவும் பலமான உடல் அமைப்பை கொண்டவர்கள், பலமான உடல் அமைப்பை மிகவும் சக்தியை கொண்ட அந்த மனிதர்களாகிய அந்த இரம் கூட்டத்தை சேர்ந்தவர்களாகிய அந்த ஆத் கூட்டத்துக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். அப்ப இந்த ஆதன் சொல்லக்கூடியவர்கள் வந்து இவர்கள் இந்த ரெண்டு கூட்டமும் வந்து எங்க இருந்தாங்க? இந்த அரேபிய தீபகற்பத்தில் தான் இருந்தாங்க. அப்ப அரபியர்கள்ல வந்து மிகவும் பழமை வாய்ந்த அரபுல் பாயிதா, அழிந்து போன அரபிகள் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாற்றுல செல்ற கூட்டத்துல வந்து இந்த ஆது சமூத் இவர்கள் வந்து அரபியர்கள், அல் அரபுல் பாயிதா, மாண்டு போன அழிந்து போன அரபிகள் என்று சொல்லப்படக்கூடிய இவர்கள் வந்து அரேபிய தீபகற்பத்தில் தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த ஆது கூட்டம் வந்து எங்க இருந்தாங்க? யமன்ல வந்து ஹதுரமௌத் என்று சொல்லக்கூடிய அதன் ஹதுரமௌத் அந்த பகுதிக்கு இடைப்பட்ட பிரதேசத்திலே இவர்கள் வாழ்ந்தார்கள். இவர்கள் வந்து அல்லாஹ் படைத்த படைப்புகளிலே மிகவும் பலமானவர்கள். அப்ப மனிதர்கள்ல வந்து மிகவும் பலமான மனிதர்களாக அல்லாஹ் தஆலா படைத்தவர்கள் தான் இந்த ஆது கூட்டம் என்று சொல்லக்கூடியவர்கள். அவருடைய நபி ஹூத் நபி அவர்கள் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இதுக்கு முன்னால கொடுக்காத மாதிரி மிகவும் பலத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அந்த ஹூத் நபி அவர்கள் கூறியது குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இரமதாத்தில் இமாத் அல்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், இவர்களை போன்று ஊர்களிலே இந்த உலகத்திலே இவர்களை போன்று மிகவும் பலமானவர்கள் படைக்கப்படவில்லை, இவர்களை போன்று பலமானவர்கள் படைக்கப்படவில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இப்படியான பலமானவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், அவர்களுக்கு என்ன செய்தான் என்பதை நபிய நீர் பார்க்கவில்லையா? இந்த சூறாவுல வந்து என்ன செய்தான் என்பதை சொல்லியிருக்குதா? இல்ல, வேற சூறாக்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடந்துச்சு ஆத் கூட்டத்துக்கு, என்ன மாதிரி தண்டனை இறங்கிச்சு அவர்களுக்கு?
அவர்களுக்கு என்ன மிகவும் சூடான காற்று, மிகவும் நச்சான காற்று அல்லாஹ் தாலா என்ன செய்தான்? சபஅ லயாலின் வசமானியத்த ஐயாம், 6 இந்த 7 பகல்கள், அதே போன்று இந்த 7 இரவுகள் 8 பகல்கள் அல்லாஹ் தாலா தொடர்ந்து அடிச்சான். என்ன செஞ்சான்? தொடர்ந்து அடிச்சான். அது பிறகு வத்தில்க மசாக்கினுஹும், அதுக்கு பின்னால் அவர்கள் எல்லாம் செஞ்சாங்க? கஅன்னஹும் அஜாசு நஹ்லின் ஹாவியா, அந்த உக்கி போன அந்த என்ன செஞ்சுச்சு, இந்த ஈச்ச மரங்கள் இருக்குதே, அப்படியே விழுந்து உடைஞ்சி போன ஈச்ச மரங்களை போன்று அவர்கள் மாறிவிட்டார்கள். அல்லாஹ் தாலா இந்த ஆத் கூட்டத்தை பற்றி கூறுகின்றான். அல்லதி லம் யுக்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத் வஸமூத் அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில்வாத். அதே போன்று சமூத் கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? அல்லதீன ஜாபு ஸஹ்ர பில்வாத், அவர்கள் மலைகளை கற்களை குடைந்து வாழ்ந்தார்கள். பில்வாத், வாத் என்று சொல்லக்கூடிய இடம், வாத் என்று சொன்னால் வாதில் குரா என்று சொல்லக்கூடிய இடம். இன்றைக்கு வந்து மதாஇன் சாலிஹ் அல்லது வாதி சமூத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திலே அவர்கள் வசித்த இடங்கள் இன்னும் காணப்படுகின்றன. அங்கு அவர்கள் மலைகளை குடைந்து வாழ்ந்தார்களே, அந்த சமூத் கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? வ ஃபிர்அவுன தில் அவுதாத், அதே மாதிரி ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? தில் அவுதாத், அவர்கள் எதையுடையவன்? மிகவும் பலமான படை பட்டாளத்தை உடையவன். அப்ப ஃபிர்அவுன் என்று சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ் தாலா ஃபிர்அவுனோடு வஜுனூதஹு, அவனுடைய படை என்றும் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே குறிப்பிட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஃபிர்அவுனுக்கு வந்து அவன்ட சொல் கேட்டு நடக்கின்ற ஒரு பலமான படை இருந்துச்சு. அதை வச்சு என்ன செஞ்சான்? உலகத்துல சரியான மட்ட அட்டூழியங்கள் செய்தான். எனவே அல்லாஹ் தாலா ஃபிர்அவுனதில் அவுத்தாத், அந்த படைகள் வந்து எது மாதிரின்னு சொன்னால் அவருடைய அந்த அவனுடைய சாம்ராஜ்யத்தை பலமாக வைத்திருக்கக்கூடிய தூண்களை போன்ற படைகள். பொதுவாக அவுத்தாதுன்னு சொன்னால் அரபுல வந்து கூடாரம் அடிப்பார்களே, அந்த கூடாரத்தை வந்து பலமாக வைத்த கூடாரம் சரியா மீக்கிறதுக்கு வந்து என்ன செய்வாங்க? அந்த ஆப்புன்னு சொல்றது. கூடாரம் என்ன செய்யும்? அந்த கூடாரத்தை வச்சு என்ன செய்வாங்க? ஒரு ஆப்பு மாதிரி கம்பு மாதிரி அடிப்பாங்க. அது அடிச்சாதான் கூடாரம் வந்து பலமாக இருக்கும். அப்ப அந்த அந்த அதை வந்து ஃபிரௌனுடைய படைகளுக்கு அல்லாஹ் தாலா உதாரணமாக குறிப்பிடுறான். அப்ப அவருடைய அந்த சாம்ராஜ்யம் வந்து பலமாய்க்கணும்னு சொன்னா என்ன இருக்கணும்? படை இருக்கணும். படை பட்டாளம் வந்து உறுதியா இருக்கணும். ஒரு நாடு பலமா இருக்கணும்னு சொன்னா அந்த நாட்டோட படை, அந்த நாட்டுடைய பாதுகாப்பு வந்து என்ன இருக்கணும்? பலமா இருக்கணும். பலமா இருந்தா தான் அந்த நாடு வந்து ஒரு பலமான நாடாக, ஒரு பாதுகாப்பான நாடாக இருக்கும். எனவே ஃபிர்அவுன் தில் அவுத்தாத், படைப்பட்டாளத்தை கொண்ட அந்த ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்தான் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அல்லதீன தகவ் ஃபில் பிலாத், அவர்கள் என்ன செய்தார்கள்? ஊர்களிலே அடந்தேறினார்கள், அட்டூழியம் செய்தார்கள். ஃபஅக்ஸரு ஃபீஹல் ஃபசாத், அந்த ஊர்களிலே என்ன செய்தார்கள்? அதிகமான ஃபசாதுகளை, குழப்பங்களை விளைவித்தார்கள். இது வந்து ஃபிர்அவுன் மட்டுமில்லை, சொல்லப்பட்ட எல்லாரும் ஆது, சமூத், ஃபிர்அவுன் இவங்க எல்லாம் செஞ்சாங்க, அட்டூழியம் செய்தார்கள், அநியாயம் செய்தார்கள், குழப்பங்களை விளைவித்தார்கள். இப்படி அவர்கள் ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப், உம்முடைய இறைவன் அவர்கள் மீது அதாப், வேதனையுடைய சாட்டை அல்லாஹ் தாலா அவர்கள் மீது போட்டான். சாட்டைன்னு சொன்னா என்ன? அடிக்கிறது. அந்த வேதனையை வந்து அல்லாஹ் தாலா அந்த சாட்டையாக குறிப்பிடுகின்றான். எனவே அந்த வேதனை என்று சொல்லக்கூடிய சாட்டையை போட்டு அவர்களை அல்லாஹ் தாலா அழித்தான் என்பதாக குறிப்பிடுகின்றான். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், உம்முடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தாலா எப்படி இருக்கின்றான்? கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அப்ப இந்த ஃபிர்அவுனுடைய செயற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா விட்டு வைத்தான் அவர்களை. இவர்களை விட்டு வைத்து விட்டு தான் அல்லாஹ் தாலா என்ன செய்தான்? அவர்களுக்கு தண்டனை கொடுத்தான் என்பதை அல்லாஹ் தாலா இங்கே குறிப்பிடுகின்றான். எனவே இந்த சூறாவில் நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் இந்த பார்த்த விடயங்களோடு நாங்கள் நிறுத்திக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபஜ்ர் ஒரு நீண்ட சூறாவாக இருக்கின்றது. மீதமுள்ள பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வாரம் பார்ப்போம். எனவே இந்த சூரத்துல் ஃபஜ்ருடைய இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த விடயத்துடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா மிகவும் முக்கியமான விடயங்களை சத்தியம் பண்ணி கூறிவிட்டு அவைகளிலே படிப்பினை இருக்கின்றது, புத்தியுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா கூறிவிட்டு இன்னும் படிப்பினை பெற வேண்டிய சில வரலாறுகளை அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஞாபகம் வைக்கின்றான். ஒன்று வந்து ஆது கூட்டம், அதே மாதிரி சமூத், அதே போன்று ஃபிர்அவுன். இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் இந்த உலகத்திலே குழப்பம் விளைவித்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஃபிர்அவுனை பற்றி நாங்கள் தெரிந்திருக்கின்றோம். அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய உயர்ந்த இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன். அதே போன்று ஆது கூட்டம் வந்து அவர்களை மிகைப்பதற்கு யாரும் இல்லை என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அதே போன்று சமூத் கூட்டம் வந்து மலைகளை குடைந்து அதிலே வாழ்ந்ததால் அவர்கள் நினைத்தார்கள் அவர்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் பலமாகவும் இருக்கின்றார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவர்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா அழித்ததை கூறி எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல் குர்ஆனை படித்து அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.